Hello friends, welcome to Aachi Ideas. நான் வந்து இன்றைக்கி சிங்கப்பூரில் இருக்கிற சிவகிருஷ்ணா ஆலயத்துக்கு வந்திருக்கிறேன். வாங்க கோயிலை சுற்றி பார்க்கலாம். இதுதான் உண்டியல், மகா கும்பாபிஷேக நன்கொடை உண்டியல்னு போட்டிருக்காங்க. இதுதான் சிங்கப்பூர் டாலர். இது வந்து ஆஞ்சநேயர். தட்சிணாமூர்த்தி சிலை. நடராஜர் சிலை. சிவகிருஷ்ணா ஆலயம் சிங்கப்பூரில் இருக்குது. அதான் நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். இதான் நந்தி. பெருமாள். எல்லாமே தங்க நகை ஜொலிக்குது. பிள்ளையார். இப்போதான் கும்பாபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த கோயில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது சிவகிருஷ்ணா ஆலயம். இதுதான் வந்து இடும்பர். எல்லா இதுலேயும் நேம் போர்டு போட்டிருக்கு.
முனீஸ்வரர், மதுரை வீரன், கருப்பர். சிங்கப்பூருக்கு வந்தால் சிவகிருஷ்ணா கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. ஸ்ரீ நாகர், சிங்கப்பூரில் உள்ள சிவன் கோயில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. மாரியம்மன், ஸ்ரீ பெரியாச்சி. நீங்கள் சிங்கப்பூருக்கு வந்தால் மார்ஸ்லிங் டிரைவில் இருக்கிற சிவகிருஷ்ணா ஆலயத்துக்கு கண்டிப்பாக வாங்க. Thank you for வாட்சிங்.